நற்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் கொடுக்கறது அதாவது உங்களுக்கு பண வரவு வரணும் பொருளாதார முன்னேற்றம் ஒரு நல்ல மனசு நிறைவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எண்களை எழுதுங்க நிச்சயமாக நல்லது நடக்கும் ட்ரிபிள் செவன் ஏழு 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 இந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற இந்த எண்ணை வந்து நீங்களோட இடதுப கையில் எழுதிக்கலாம் அது போலவே உள்ளங்கையிலயும் நீங்க எழுதிக்கலாம் பச்சை பேனால ட்ரிபிள் செவன் எழுதுங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை உங்களுக்கு ஒரு காரியம் ஒரு விஷயம் உங்களுக்கு சாதிக்கணும் அப்படின்னாலும் இந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற இந்த எண்களை வந்து இருபத்தி நான்கு முறை எழுதலாம் அல்லது ஐம்பத்தி நான்கு முறை எழுதலாம் அஹ் குறைவா எழுதுறதை விட எப்பவுமே ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது ராஜநிலை எண்ல வந்து ரொம்ப ஒரு சிறப்பான எண் அதனால வந்து இந்த ஐம்பத்தி நான்கு முறை இந்த ட்ரிபிள் செவன் நீங்க எழுதும் பொழுது எண்ணிய எண்ணம் ஈடேறும் ஐம்பத்தி நாலு முறை ட்ரிபிள் செவனை எழுதிட்டு இங்கே என்ன விஷயத்துக்காக எழுதுறீங்களோ அந்த விஷயம் எனக்கு நல்ல பணவரவு விட்டது என்மா எங்கள் வீட்டில் இந்த நிகழ்வு நல்லதாக நடந்துருச்சு என்னோடய கடன் எல்லாம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற பாசிட்டிவான விஷயங்களையும் எழுதிட்டு வாங்க அதுபோல் எழுதும் பொழுதும் நீங்கள் வந்து நெகட்டிவான வார்த்தைகளை பேசாதீங்க அதாவது நான் வந்து எதையுமே எதிர்மறை எண்ணத்தோடையும் எதிர்மறையான வார்த்தைகளையும் பேசாமல் பாசிட்டிவான நேர்மறையான வார்த்தைகளை பேசும் பொழுதும் நல்ல எதோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல கேட்டால் சிறப்பாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இது போல் சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற எண்களை ஐம்பத்தி நான்கு முறை எழுதும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் அடிக்கடி இங்கே வந்து இந்த ட்ரிபிள்ஸ் ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற எண்களை வந்து காரில் பைக்கில் ஏதோ ஒரு வண்டியில் அடிக்கடி பார்க்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்போ ட்ரிபிள் செவன் வந்து உங்கக்கிட்ட ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வேண்டிய விஷயத்த செய்ய செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற உணர்வு அந்த உணர்வுகளை நீங்க கொண்டு வர முடியும் நிச்சயமா என்ன நினைச்சி இந்த ட்ரிபிள் செவன் எழுதுறீங்களோ அது நிச்சயமா நடக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நர்பவி